முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கியில் கணக்கு உள்ள அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இது அனைத்து வங்கிக்குமே பொருந்தும் ஒரு முக்கியமான அவசர அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது 3 வகையான வங்கி கணக்குகள் முடக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது ஜனவரி 1ஆம் தேதி முதலே அமலுக்கும் வந்துட்டதா சொல்கிறாங்க. யாருக்கு எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்டில் வங்கி கணக்கு க்ளோஸ் ஆக போகுது அண்ட் எதனால் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கிக்குமே ஹெட்டுன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்ற ஆர்பிஐ தான் இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாடு முழுவதுமே 3 வகையான வங்கி கணக்குகள் முடக்க இருக்கிறதாக தகவல் வெளியாகியிருக்கு. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாமே ஆன்லைன் மயம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் யார்கிட்டையுமே இப்போ வங்கி கணக்கு அப்படின்றது இல்லாமல் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் இன்று முதல் முடக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஸோ நிறைய பேர் நினைக்கலாம், நான் வந்து பயன்படுத்திட்டு தானே இருக்கேன், எனக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. ஸோ பயன்படுத்தாததுலேயே பார்த்தீங்கன்னா 3 விதமாக பிரித்து முடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த 3 வகை என்னென்ன அப்படின்னு இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதில் முதலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து 2 வருஷமாக எந்த டிரான்சாக்ஷனும் வந்து நடத்தாமல் இருக்கக்கூடிய கணக்குகளை மூடப்படுறதா சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் தொடர்ந்து 2 வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஜனவரி 1ஆம் தேதி முதலே ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் எவ்வித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகள் ஆகும். இவையும் முடக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. க்ளோஸ் பண்ணிடுங்க அந்த அக்கௌண்ட்ஸையும். ஸோ யாரெல்லாம் 12 மாதமாக, அதாவது ஒரு வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ, எந்த டிரான்சாக்ஷனும் நடத்தாமல், ஸோ அதையும் க்ளோஸ் பண்ண சொல்லி ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணி நீங்கள் அதை பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதாவது நிறைய பேர் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்போம், ஆனால் அதில் ஒரு டிரான்சாக்ஷன் அப்பப்போ நடத்திட்டு இருப்போம். ஜீரோ பேலன்ஸ்லேயே ஒரு சில பேர் நபர்கள் வந்து வச்சு அப்பப்போ செக் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்கிறதையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு ஆர்பிஐ அனைத்து வங்கிக்குமே ஒரு உத்தரவை வந்து சொல்லியிருக்காங்க.
இன்கேஸ் நீங்கள் வந்து தெரியாதத்தனமாக யூஸ் பண்ணாமல் விட்டு க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மூன்று வகையில் நீங்கள் உங்களோட பிரான்ச்சை விசிட் பண்ணி மறுபடியும் அதற்கான என்னென்ன நம்ம வந்து கொடுத்தா வந்து பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கண்டினியூ பண்ண முடியும், பேங்க்கை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ற தகவலையும் ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி 1 முதலே இந்த விதி அமலுக்கு வந்துருச்சு. ஆர்பிஐயின் இந்த புதிய ரூல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.